நாம் தமிழர் கட்சி சாதனை படைக்குமா என்ற கேள்வி பல காலமாக, அதாவது 2009 2024 இந்த வருடம் வரை தமிழ் மக்களிடையே மிகப்பெரிய அளவிற்கு பேசப்படுகின்றது. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் என்பது மிக வித்தியாசமான ஒரு அரசியலாக இருக்கின்றது. பிற கட்சிகளைப் போன்று காசு பணம் கொடுக்காமல், திரை கவர்ச்சியில் பிற மக்களை இழுக்காமல், ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய அரசியல் கருத்து கொள்கைகளை விதைத்து அதன் மூலமாக வரக்கூடிய வாக்குகளை மட்டும் அறுவடை செய்து கொண்டிருப்பதுதான் நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சி எப்படி வெல்லப்போகிறது என்பது மிகப்பெரிய கேள்வியாக சில மக்களிடம் இருக்கின்றது. அதற்கான பதிலாக இந்த காணொலி இருக்கும். மேலும் நாம் தமிழர் கட்சி என்பது நீங்கள் நினைப்பது போன்று சாதாரண கட்சி அல்ல, மாறாக தமிழ் மக்களுடைய உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு கட்சி. நாம் தமிழர் கட்சி என்பது அது துவங்கப்பட்ட காலத்திலிருந்து இப்பொழுது வரை தொடர்ச்சியாக ஏறுமுகமாக தான் இருக்கின்றது. சில கட்சிகள் ஆரம்ப காலகட்டத்தில் நன்றாக இருக்கும், அதற்கு போக போக கட்சியின் வேகம் என்பது குறைய துவங்கும். ஆனால் அப்படி அல்ல. நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக முன்னேற்றத்தில் தான் இருக்கின்றது. அதாவது அதனுடைய வாக்கு, அதனுடைய வளர்ச்சி என்பது அதிகமாகி கொண்டுதான் இருக்கின்றது. இந்த அடிப்படையிலேயே கிட்டத்தட்ட 8.3% மேலாக நாம் தமிழர் கட்சி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே நாம் தமிழர் கட்சி சாதனை படைக்குமா என்பவர்களுக்கான பதிலாக நிச்சயமாக ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி சாதனை படைத்து கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் பதில். எல்லா தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி என்பது ஒவ்வொரு முறையும் உயர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் சாதனை படைத்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த சாதனைகளின் உச்சமாக தான் வருகின்ற 2026 தேர்தலை நோக்கி நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து விதமான செயல் திட்டங்களும் வருகின்ற 2026 தேர்தலை நோக்கியே தொடர்ச்சியாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. தங்களுடைய முழு பங்களிப்பை நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களும் சரி, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானும் சரி, முழுமையாக அந்த பங்களிப்பை கொடுத்து தொடர்ச்சியாக கட்சியை மேலெடுத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு சிலர் கட்சியை விட்டு நீங்கி இருக்கலாம், ஒரு சிலர் கட்சியை விட்டு அகன்றிருக்கலாம். ஏன் நீங்கியவர்களும் அகன்றவர்களும் கட்சியை குறைகூட கூறியிருக்கலாம். ஆனால் கட்சி என்பது எப்போதுமே நிறைகுடம், அது தழும்பாது. எப்பொழுதுமே மிகவும் சீரிய சிந்தனையோடு, எதிர்கால நோக்கத்தோடு, தன்னுடைய அச்சாணியான தமிழ் தேசிய கொள்கையோடு பயணித்து கொண்டுதான் இருக்கின்றது. நிச்சயமாக அதனுடைய பயணம் என்பது 2026 தேர்தலில் மாபெரும் உச்சத்தை அடையும் என்பதுதான் இந்த காணொலியின் மிக முக்கிய மைய கருத்தாக இருக்கின்றது. எனவே நாம் தமிழர் கட்சி சாதனை படைக்குமா என்ற கேள்வி கேட்கும் மக்களுக்கு நாம் தமிழர் கட்சி சாதனை படைத்து கொண்டே இருக்கின்றது. தொடர்ச்சியாக அது படைத்து கொண்டே இருக்கும் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக நாம் சொல்லக்கூடிய மிக முக்கிய பதிலாக இருக்கின்றது. செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்த பிறகு எவ்வளவு பெரிய மாற்றங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கின்றது என்பது இந்த கேள்வியை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் நான் கூறக்கூடிய பதிலாக இருக்கின்றது. அந்த மாற்றங்களுக்கெல்லாம் காரணம் நாம் தமிழர் கட்சி என்றால், நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக ஒரு மாபெரும் மாற்று கட்சியாக, மாற்றம் நிறைந்த கட்சியாக 2026 தேர்தலில் அது நிறைந்து இருக்கும், வெற்றியை பெறும் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிக்கக்கூடிய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. நிச்சயமாக அது வெற்றி பெற வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.